என்னங்க, உங்களுக்கு பிடிச்ச பிரெஞ்சு ஃப்ரைஸ் பண்ணியிருக்கேன்.
எதட்டி, உருளைக்கிழங்கு பண்ணுவோமே அதா?
ஆமோய்.
ஏட்டி, அது நல்ல கேஸ் இல்ல? அதனால இப்ப உருளைக்கிழங்கு கறி ஒண்ணு கேட்காத. பின்ன என்னது எக்காட்டோக்கா பண்ணுனே?
ஆண்டுக்கு ஒருக்கா தின்னா ஒண்ணும் செய்யாது. ஆண்டுக்கு ஆவணிக்கு ஒருக்கா தின்ன உடனே பொத்துன்னு கேஸ் போவாது, சரியா? இன்னும் கேஸ்ன்னு சொல்லி இருந்தது. எம்மா, சொல்லுட்டி மூத்தவளே, கேஸ் வண்டிக்காரன் வந்தானோ? நாளையில வருவான்னு மெசேஜ் வந்து இன்னை வந்தானோ? <laughs> நாங்க யாது கேஸை பத்தி சொன்ன, நீ யாது கேஸை சொல்லி. ஓ, சித்திக்குள்ள அந்த விவாகரத்து மேட்டர் அந்த கேஸா? ஒன்னும் இல்ல மோளே. இவ ஒருத்தி.
அது சரி, என்னத்துக்கு இப்படி ஐஸ் வச்சு?
நீங்க ஃபர்ஸ்ட் தின்னுங்க. ஆசையா பண்ணா கழிச்சி அருமை.
சரிதான், கடையில உள்ள மாதிரி டேஸ்ட் இருக்கான்னு பாப்போம்.
எப்படி இருக்கு மனுஷா?
பெருசா சொல்லும்படி டேஸ்ட் இல்ல.
அதனாலதான் முக்கால்வாசி முழுங்க நீரும். அம்மா கறி என்னத்தை இப்படி ஐஸ் வச்சியா? ஏறி பொறுத்திருந்து பாப்போம்.
சொல்லு மட்டி, என்னட்டி விஷயம்?
என்னங்கோ, அட்சய திருதியில.
வா, கலண்டர்ல பார்த்தேன். அதுக்கு என்ன இப்போ?
பவுனு தங்க விலை குறைஞ்சிருக்காம். இந்த விளம்பரத்துல பார்த்தேன், அட்சய திருதியை முன்னிட்டு தங்க விலை குறைவு.
5 ரூபா 10 ரூபா குறைஞ்சிருக்கு.
இல்ல ஓய், 2000 குறைஞ்சு.
அவ்வளவுதானே தங்கத்துக்கு? இப்ப நீ என்னத்து வர?
என்ன ஓய், தெரியாத மாதிரி கேப்பி? என்னைய அம்மாட்ட ஒரு சிமிக்கி கேட்டேன், அந்த நல்ல பிடிச்சு போன மாடல். நீர் உடனே பல்லிழைச்சாண்டு சொன்னி. ஒரு விசேஷ நாள் வரட்டு, தங்க விலை குறையும்.
குறையுன்னு சொன்னி, ஒரு 10,000 குறையும் திருப்பி. ஓ, இது என்னது சில்லறை பைசா?
அதான் நீ பார்த்தேன், அம்மா என்னத்து இப்படி ஐஸ் வச்சியானு. இந்த சிமிக்கி விட மனசே இல்ல தெரியும். வெள்ளை கலர் கல் வச்சு ஏதோ வைரத்த மாதிரி இருக்கு. வயிறு வேண்டி தருவோக்கு தான் உமக்கு துப்பல். அட்லீஸ்ட் இதே ஆச்சு வேண்டி தருவோம். அம்மா, ஆம்பட்டி குறுக்காலி குறுக்காலி பேசிய. எம்மா, சொல்லுட்டி கழுத, சும்மா சம்மா சம்மான்னு விழிச்சியே. இந்த வயசுல உனக்கு சுமிக்கி தேவைதானே? நாங்க போட்டா ஓகே, நாங்க போட்டா காதுல நிக்காத, காது அற்று விழுமோ? இதெல்லாம் பண்டு காலத்து ஆசை. அந்த சமயம் உனக்கு தாத்தா வேண்டி தரல, அதுக்குள்ள வருமானம் இல்ல. பெண்ணுவளை கட்டி குடுக்கியதிலே குறியா இருந்தார் அவரு. எப்படா தள்ளி அனுப்பி விடலாம். கல்யாணத்தை எப்படி ஒரு இதாவது வேண்டி இருப்பேல, கம்மலாவது அதை ஜிமிக்கேட்ட வேண்டாம். அதுக்கு அந்த மனுஷன் எங்க விட்டாரு? அதை சொன்ன உடனே டைலாக் விட்டாரு. கல்லு உள்ள பொருள் வேண்டுனா விலை வந்து குறைவாதான் கிட்ட விற்கம்பா அப்படி இப்படின்னு.
ஆண்டி 10 மாமா சொன்னது கரெக்ட் தானே?
அது கரெக்ட் தான். அதுக்கு நான் ஆசைப்பட்டது நிறைவேற பாதோ. காப்பு வேண்டனா குற்றம், கம்மல் வேண்டனா குற்றம், எல்லாம் கல் வச்சது வேண்டனா குற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லுள்ள பவுனு தங்க நகை கூட என்னட்ட இல்ல தெரியுமா? <laughs> கல்லுள்ள ஒரு மூக்குத்தி ஆசை சரியா போச்சு.
கரெக்ட் கண்ணு. ஏட்டி, ஒரு மூக்குத்தி வேண்டி தரேன். இப்போ உள்ள காலத்துல அதுக்கு தான் வக்கு எனக்கு இருக்கு.
அம்மா, எப்படியாவது வேண்டு போக போக ஒரு குஞ்சுமத்து கூட கிட்டாது விலைவாசிக்கு. எப்படியாவது இதை கவ்வி பிடிச்சுக்கோ. கவ்வி பிடிச்சனா என்ன புலி? இவன் என்னத்தை இப்படி சூடாவியா? இப்ப வேண்டி தர மாட்டீரு. என்னத்து வாயில இறக்கீரு? தைரியம் இந்த வெளியில அறுவோய்.
நான் என்ன ரப்பர் பேண்ட் அறக்கோக்கு?
என்ன சவச்சு சவச்சு நிக்கேரு. வாயில வச்சு அரைக்கதாட்ட தானே தெரியுது.
ஷோ, இருக்க விடுதியா?
இன்னொரு நாள் நடப்பு இருக்காது. இன்னும் அட்சயதிருதி, இன்னும் எனக்கு ஒரு தங்க பவுன் வேணும்.
கிரீட்டி வேண்டிதெல்லாம் மூத்த வச்ச மாதிரி ஒரு மூக்குத்தி வேண்டிதான். அதுல வெள்ளக்கல் வச்சது போடு, வைர மாதிரி மின்னும்.
அப்படியே நடப்பு இருக்கு. அதாவது கிட்டதுன்னு சொல்லிட்டு தலையாட்டும். இல்லைன்னா அதுவும் கிட்டாதுப்பா. சரி, என்ன செய்ய? எனக்கு கரகம் அந்த கும்பல மாட்டிட்டேன். இந்த மூக்குத்தி குட்டி அதே பெருசுதான். ரெண்டு பேரும்.
சரி, நாம போமா? நாளை போலாம். சரி ஏட்டி பத்து.
நாளை என்னத்துக்கு? இன்னும் அட்சயதிருதி, இன்னும் கொஞ்சம் விலை குறவா கிட்டும். நாளை பின்ன இன்னொரு சாக்கு போக்கு சொல்லுவீரு. அதோட இன்னே போவோம். அட்சயதிருதியை முன்னிட்டு பத்திரகாளி வீட்டில் தங்கம் விலை குறைப்பு. நீ நல்ல சொல்லு. வாக்குப்பட போறது நல்ல பெரிய குடும்பத்துல. கொழுப்பு யாராவது இருக்குமா?
விடுட்டி பத்து. அடுத்த ஒரு ஜென்மம் வந்தா நீ சத்தியா வாழ போற குடும்பத்துல வாழுவ, சரியா?
எது அந்த வீட்டு வேலைக்காரியாட்டா?
<laughs> பின்ன வீட்டுக்காரியாட்டா. சரி வாமா பத்திரகாளி, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
எம்மா ஓடி. அட்சயதிருதி, அதனால கொஞ்சம் குறைப்பினா. நாளை குறைச்ச மாட்டேனே தெரியல. சமயம் கடத்தாத, இனி பந்தியாவும் கடை பூட்டணும்.